ஏண்டாப்பா அந்த நந்து பையன்கிட்ட சொல்லி இவ கல்யாணம் ஏற்பாடு பண்ணக்கூடாதா? சின்ன வயசுல கூடவே பழகி இருக்கியே, இவ கல்யாண விஷயத்துல கொஞ்சம் கூட அக்கறையே கிடையாதா?
என்ன பாட்டி அப்படி கேக்குறீங்க? சேஷு நானும் ஒரே வயித்துல பிறந்தவங்க மாதிரி. நாளைக்கு என் கல்யாணத்துக்கு பொண்ணு வீட்டுக்காரங்கிற முறையில எல்லாத்தையும் முன்னால நின்னு நடத்தி வைக்க போற ஒரே ஆம்பளை சேஷு தானே? அவரை போய் அப்படி கேக்குறீங்களே. வாங்க பாட்டி போலாம். வரேன் சேஷு. என்ன பாட்டி அப்படி கேக்குறீங்க? சேஷு நானும் ஒரே வயித்துல பிறந்தவங்க மாதிரி. நாளைக்கு என் கல்யாணத்துக்கு பொண்ணு வீட்டுக்காரங்கிற முறையில எல்லாத்தையும் முன்னால நின்னு நடத்தி வைக்க போற ஒரே ஆம்பளை சேஷு தானே? எல்லாத்தையும் முன்னால நின்னு நடத்தி வைக்க போற ஒரே ஆம்பளை சேஷு தானே?
பரவாயில்லையே, நிச்சயதார்த்தம் தெரிஞ்சு ரெண்டு பேரும் தயாரா இருக்கீங்களே.
ஐயா தாங்க தயாரா இருக்காரு. இவன் தயாரா இருக்கிறான்.
மாமா எங்க காணோம்?
ஐயாவை கேளுங்க.
இந்நேரமா எங்க போயிருக்கா அவ?
ஐயாவை கேளுங்க. அது அது அவங்க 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 அத்தை கிட்ட பேசிக்கிட்டு இருப்பா.
ஆமா அத்தை, நல்ல அத்தை. வாங்க கல்யாண மண்டபத்துக்கு போயிட்டு வருவோம்.
நமக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சே.
சும்மா இருங்க, நம்ம பொண்ணு கல்யாணத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டு வருவோம். வாங்க.
ஆமா
வாங்கம்மா, பெட்டி பிடிக்கலாம் டாக்ஸி லேட்டாச்சு. நீங்க வண்டியில் ஏற வேண்டியதான், ஸ்டேஷனுக்கு போக வேண்டியதுதான்.
என்னென்ன அவசரம்?
இப்ப கேப்ப ஏன்னா அவசரம்னு. இன்னும் கொஞ்ச நேரம் நின்னு பேசிட்டு இருந்தாங்கன்னா என்ன ட்ரெயினுக்கு டைம் ஆகல அப்படின்னு நீயே என்ன திருப்பி கேப்ப. ஃபர்ஸ்ட் நைட்டோ இல்லையோ?
போயிட்டு வரேம்மா.
அத்தை உடம்ப பத்திரமா பாத்துங்க.
சரிம்மா.
ஏம்மா, நான் வேணா ஸ்டேஷன் வரைக்கும் கூட வரட்டுமா?
வேண்டாடா கண்ணு.
ஏம்மா?
ஊமை கோட்டா மாதிரி இருக்கிறான். உலகத்துல இவர மாதிரி திருடனே கிடையாது தெரியுமா? ஏண்டா வான்னு கூப்பிட்டா வந்துருவியா? பிளாட்பாரத்துல உனக்கு என்னடா வேலை? யோ ஏயா சும்மா பொய் பொய்ன்னு ஆறு அடிச்சுக்கிட்டு அப்புறம் பேட்டரி வீக் ஆயிடாதே. அதான் வந்துட்டே இருக்கிறோமே.
போயிட்டு வரேன்டா.
நீங்க வாங்கம்மா.
வரேம்மா.
அத்தா, அத்தா, இந்தாங்க பால். அத்தா, பாதி போதும், மீதி எனக்கு கொடுத்துருங்க.
செம்புல இருக்கே.
எனக்கு இதுதான் வேணும்.
பழம் ஏதாவது சாப்பிடுறீங்களா? வேற ஏதாவது வேணுமா?
வேண்டாம், வயிறு நிறைஞ்சிருக்கு.
கொஞ்சம் இருங்க. இந்தாங்க, இந்த ஆல்பத்தை கொஞ்சம் பாருங்களேன்.
யார் இந்த குழந்தை?
நீங்களே தான்.
நானா? நானே இதெல்லாம் பார்த்ததில்ல. உனக்கு எது?
உங்களுதுன்னு எது இருந்தாலும் அப்பப்ப நான் அத்தையை கேட்டு எடுத்து வச்சுப்பேன். என்னங்க அத்தா?
ஒண்ணு இல்ல, எனக்கு தலைவலிக்குது, நான் படுத்துக்கிறேன்.
நந்து, தாலி கட்டினதோட உன் சத்தியத்தை நிறைவேற்றிட்டு தான் நினைக்காதே. என்னன்னைக்கும் அவளை சந்தோஷமா வாழ வைக்கிறது தான் அந்த சத்தியத்துக்கு அர்த்தம்.
வாமா, வா, இங்க வந்து உட்காரு. ஏன் பாமா, அம்மா போகும்போது என்னை பத்தி உங்ககிட்ட என்ன சொல்லிட்டு போனாங்க?
உங்களை நல்லா பாத்துக்கணும்னு சொன்னாங்க.
ஆஹா, அவங்க என்ன சொன்னாங்களோ அதை அப்படியே சொல்லு.
அது வந்து மனைவிங்கிற ஸ்தானத்தை தவிர மத்த எல்லாத்தையுமே புருஷனுக்காக விட்டு கொடுக்கணும்னு சொன்னாங்க. ஆம்பளை 1000 தப்பு பண்ணலாம், மனைவி தன் அன்பால தான் திருத்த முடியும்னு சொன்னாங்க.
வேற ஒண்ணும் சொல்லலையே.
வேற எல்லாம் எனக்கே தெரியும்.
உனக்கே தெரியுமா? என்ன தெரியும்?
கெட்ட கனவு. யாரு? நந்துவா? என்னடா இது கருக்களோட வந்திருக்க? டே டயத்துல ரெஸ்ட் எடுத்துக்கோன்னு சொன்னேன்ல. என்னடா?
ஏண்டா, எனக்கு கல்யாணம் ஆன விஷயம் ருக்மிணிக்கு இன்னும் தெரிஞ்சிருக்காதுல்ல?
நான் வேணா போய் சொல்லட்டா?
நீ சொல்லிட்டு மட்டுமா வருவ? விஷம் கூட வாங்கி கொடுத்து வந்துருவ.
தேவையே இல்ல. மூட்டை பூச்சி மருந்து விக்கிற கம்பெனில தானே அவனே வேலை பாக்குறா. பாட்டில் திறக்க வேண்டியது, வாயில ஊத்திக்க வேண்டியது, அப்புறம் அவன் வாயை திறக்க வேண்டியது, அவ்வளவுதானே.
ருக்மிணி என்ன பார்த்த உடனேயே கல்யாணம் ஆயிடுச்சுன்னு கண்டுபிடிச்சிருவாளா?
உன்னை பார்த்த உடனே கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவா.
ஏண்டா, நிச்சயம் அவ தற்கொலை பண்ணிக்க போறாளா?
அதுல சந்தேகமே வேண்டாம், கண்டிப்பா செத்து போயிடுவா. கூடவே அந்த பாட்டியும் பொட்டுன்னு போயிடும்.
ஏண்டா டேய், அவ சாகுறத பத்தி இவ்வளவு அசால்ட்டா சொல்றியே, நீ எத்தனை வருஷமா ருக்மிணியோட பழகுற, அவ சாகுறதுல கொஞ்சம் கூட உனக்கு வருத்தமே இல்லையாடா?
நான் தான் அவளை ஏற்கனவே கொன்னுட்டேனடா.
என்னடா சொல்ற?
நந்து, அன்னைக்கு உனக்கு கோயில்ல கல்யாணம் நடந்தப்போ ருக்கு கடைசியா என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னான். பாட்டி, நானும் சேஷும் ஒரே வயிற்றுல பிறந்தவங்க மாதிரி, நாளைக்கு எனக்கு நடக்க போற கல்யாணத்துக்கு பொண்ணு வீட்டுக்காரங்கிற முறையில எல்லா விஷயத்தையும் முன்னால நின்று நடத்தி வைக்க போற ஒரே மனுஷன் இந்த சேஷு தான் அப்படின்னு சொன்னான். ஆனா நான் என்ன பண்ணிருக்கேன் பாத்தியா, கடைசி வரைக்கும் முன்னால நின்னு நின்னே எல்லாத்தையும் கெடுத்துட்டேன்டா நந்து.
வருத்தப்படாத சேஷு, நீயே மனசுடைஞ்சிட்டா நான் என்னடா பண்றது? இப்ப எப்படியாவது ருக்மிணி தற்கொலை இருந்து காப்பாத்தணும். அதுக்கு நீ தான் ஏதாவது ஒரு நல்ல ஐடியாவா. டே சேஷு, சேஷு டே, அங்க பாரு.
நந்து வேணாண்டா, ஏற்கனவே ஒரு தப்பு பண்ணிருக்கிறேன், மேல மேல தப்பு பண்ணாதடா. அந்த கோபாலம் பண்ணலாம், அவன் மேலோகவாசி, நீ பூலோகவாசிடா.
இனி யோசிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை, நான் முடிவு பண்ணிட்டேன்.
நாளைக்கு ஊர் உலகம் உன்னை பார்த்து சிரிக்கும்டா.
ஊர் உலகத்துக்கு என்னோட நிலைமை என்ன தெரியும்? நாளைக்கு அவளுக்கு ஏதாச்சும் நடந்தா அப்பவும் என் மேலதான் தப்பு சொல்லி எல்லாரும் சிரிக்க போறாங்க.
இது புத்திசாலித்தனமான முடிவா எனக்கு தோணல.
சாகிறது தான் அவ தலைவிதின்னு விட்டா அது மட்டும் புத்திசாலித்தனமா?
சட்டத்துக்கு இதுல இடம் இல்லடா.
பெரிய சட்டம். மனசாட்சிக்கு முன்னால எத்தனையோ தப்பு நடக்குது, அதெல்லாம் தெரியுதா?
மனசாட்சியை பத்தி பேசுறியே, நேற்று தான் உனக்கு ஒரு பொண்ணோட கல்யாணம் நடந்து முதலிரவு முடிஞ்சிருக்கு. அந்த பொண்ணுக்கு நீ துரோகம் பண்றேன்னு உன் மனசாட்சி சொல்லவே இல்லையா?
நான் பாமா கிட்ட என்னோட நிலைமையை விளக்கம் எடுத்து சொல்லி சம்மதம் வாங்கிட போறேன்.
அடே, பாமா சம்மதிச்சாலும் உனக்கு ரெண்டாம் தரமா வர்றதுக்கு ருக்மிணி சம்மதிக்க வேண்டாமா?
ருக்மணிக்கு எனக்கு கல்யாணம் நடந்து அவ எனக்கு பொண்டாட்டி ஆனதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஏற்கனவே இன்னொரு பொண்டாட்டி இருக்கிறாங்கிற மேட்டரே சொல்ல போறேன்.
அடே நந்து, சொல்றேன்னு தப்பா நினைக்காத. உனக்கு கல்யாணம் தான் ஆச்சே தவிர உனக்கு பக்குவமே இல்லடா.
அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. நான் இப்பவே போய் ருக்மணி கல்யாணம் பண்ணிட்டு வர போறேன். நான் வந்து பாமாட்ட விளக்கமா சொல்ற வரைக்கும் நீ உளராம இருக்கணும்.
இவன் போற வேகத்தை பார்த்தா 5 நிமிஷத்துல கல்யாணத்தை முடிச்சுட்டு குழந்தையோடவே வருவான் போல் இருக்கு.
முதல்ல கண்ணத்துல இருந்து கையெடு. ஏண்டி நடுராத்திரில எங்க போறீங்க நீயா கேட்டுக்க கூடாது?
அடடடடடா, நான் தான் தூங்கிட்டேன்னு சொல்றேன்ல.
ஆமா, நல்லா தூங்கினேன். சரி சரி, மாப்பிள்ள வராரு, நல்லா கேளு, நான் உள்ள போறேன்.
உட்காருங்க.
உள்ள போய் உட்காரலாமே.
சரி வாங்க.
ஐ,
எத்தனை முறை பறஞ்சாலும் திருந்த மாட்டியா? எப்பவும் குறும்பு தானே? உன் வயசு என்ன, என் வயசு என்ன? எந்த வருத்தப்பட்டு கரையினது?
நான் ஒண்ணும் வருத்தப்பட்ட கரையில மேரி, உன் காலால என் காலை மிதிச்சுக்கிட்டு நிக்கிறிய, உன் காலை எடு.
சாரி அப்பு, நான் நின்னா என் காலை என்னால பார்க்க முடியாது.
நீ நின்னா உன் காலை உன்னால பார்க்க முடியாதுன்னு எனக்கும் தெரியுமே.
திருந்தவே மாட்டியா?
மாட்டேன்.
போடா.
Stop it. Hospital இது? உங்க டாக்டர் எங்க?
ரொம்ப தான் அதட்டலா கேக்குறீங்களே, நீங்க டாக்டருக்கு ஏதாவது கைமாத்து கொடுத்துருக்கீங்களா?
Stop the nonsense. Health டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்கேன்.
<laughs> ட்ரெஸ்ஸ பார்த்தா எம்டிவில இருந்து வந்த மாதிரி இருக்குது. அடையாளத்துக்கு ஏதாவது கார்டு இருக்குதா?
எது காட்டிடுமா?
ஐடென்டி கார்டு இருக்குதா? வேண்டாங்க.
நீ கம்பவுண்டர் தானே?
<laughs> ஆமா.
தொப்பி எடுத்து போடு.
வேண்டாங்க, அது சுதந்திர போராட்ட தியாகி மாதிரி இருக்கும்.
Do what I say.
மிரட்டுறீங்களே.
ஆஸ்பத்திரின்னு பேரு, இவ்வளவு நாத்தமா இருக்கு.
இப்பதானே நீங்க வந்திருக்கீங்க. தப்பா எடுத்துக்காதீங்க. பக்கத்துல ஒரு மாட்டாஸ்பத்திரி இருக்குது. அதோட மட்டும் இல்லைங்க, அங்க ஒரு கம்பவுண்ட் இருக்கிறான், அவன் கொட்டாய் விட்டுருப்பான் போல இருக்குது.
என்னது கரடிக்கு சென பிடிக்கணுமா? யோ பையா போன. என்ன மனுஷன் நினைச்சானா இல்ல மிருகம் நினைச்சானா?
Doctor sir,
வாங்க உட்காரு.
thank you. நான் ஒண்ணு கேட்டா தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே?
தாராளமா கேளுங்க.
டாக்டர் இல்லாத நேரத்துல இப்படி ஒரு சீட்ல உட்கார்ந்துருக்கீங்களே, இது உங்களுக்கு நியாயமா கம்பவுண்டர் சார்?
நான் கம்ப்யூட்டர் உங்களுக்கு எப்படி தெரியும்?
அதான் தோல்லையே தொப்பியை சொருகி வச்சிருக்கீங்களே.
என்ன கம்ப்யூட்டர்னு சாதாரண நினைச்சுக்கிறாதீங்க. இங்க மாத்திரை கொடுக்கறது நான் தான், ஊசி போடுறது நான் தான். ஏன் டாக்டரே சில நேரங்களில் படுத்துக்கிட்டா அவருக்கு நான் தான் ஊசி போடுவேன். உங்களுக்கு என்ன வேணும்?
படிச்சுட்டு சும்மா இருக்கேன், ஏதாவது நர்ஸ் வேலை கிடைக்குமா?
நரசு வேலையா? ஒரு கம்பவுண்டருக்கு முன்னாடி நர்ஸ் உட்காரலாமா? எந்திரி எந்திரி எந்திரிமா. ஓகே உட்காருங்க உட்காருங்க.
சரியான நசுகேசு.
எங்க டாக்டரு பொம்பளைகளுக்கு வேலை கொடுக்க மாட்டாரு, இருந்தாலும் உங்களுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்றேன்.
உங்க டாக்டர் ஏன் பொம்பளைங்களுக்கு வேலை கொடுக்க மாட்டாரு?
அந்த ஆளு ஒரு ஆஞ்சநேய பக்தரு, பொம்பளை கண்டா ஏறது கூட பார்க்க மாட்டாரு.
எங்க டாக்டருக்கு அழகான பொண்ணுங்களை பார்த்த உடனே அவருடைய இதய துடிப்பே அதிகமாயிடும். எல்லா பொண்ணுங்களோடையும் சிரிச்சு பேசணும்னு ஆசைப்படுவாரு. ஆனா டர் ஆயிடுவாரு, பயம் ஜாஸ்தி.
ஏன் அவ்வளவு பயம்?
எங்க டாக்டர் குடும்பம் இருக்க ரொம்ப ஒத்துமையான குடும்பம். அம்மா அப்பாவை தெய்வமா மதிக்கிறவங்க. பக்கத்துல இருக்காரே டாக்டர் ராஜா, அது இவரோட தம்பி தான். இவங்களுக்குள்ள சின்ன சண்டை கூட வந்தது இல்ல. எங்க தனக்கு கல்யாணம் ஆனா பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்து குடும்பத்தை பிரிச்சிருவாங்க பயத்துலதான் இன்னும் கல்யாணமே பண்ணிக்காம இருக்காங்க.
அவங்க அண்ணனுக்கு கல்யாணம் ஆனாதான் அவருக்கு கல்யாணம் ஆகும், அவருக்கு கல்யாணம் ஆனாதான் எனக்கு கல்யாணம் ஆகும். இதெல்லாம் எங்கெங்க அவருக்கு புரியுது? அது மட்டுமா, அவருக்கு ஒரு பெரிய லட்சியம் வேற இருக்குதான். அதாவது எல்லா டாக்டர்களாலையும் குணப்படுத்த முடியாதுன்னு கைவிடப்பட்ட கேஸ்ல ஒண்ணு எடுத்து அதை குணப்படுத்தணுமா, அது ஒரு பெரிய சாதனையா. இதெல்லாம் எங்கெங்க நடக்கிறது? ஏங்க எல்லா மேட்டரையும் உங்ககிட்ட சொல்லிட்டேன். இப்படி உடுப்பி ஹோட்டல் சர்வர் மாதிரி ஆக்கி வச்சிருக்கீங்களே, இதை எடுத்துட்டுமா?
சொல்லி அனுப்புறேன். சரி, அப்ப நான் போயிட்டு வரேன்.
அப்ப அந்த வேலை விஷயம்
அது ஒரு நல்ல நாளா பார்த்து வந்து சேர்றேன்.
அது வரைக்கும் என்ன மறந்துட மாட்டீங்களே.
இந்த அழகான முகத்தை எப்படிங்க மறக்க முடியும்?
நான் அழகா இருக்கேனா? ஐயோ ஐயோ மங்கோலி, நான் அழகா இருக்கேன். மருந்து பாட்டில். ஓ
டேய் குப்புசாமி,
யார் பேசுறது?
நான் தான் ஆஞ்சநேயர் பேசுறேன்.
என்ன சாமி?
அந்த பொண்ணு தான் சொல்லிட்டு போச்சுன்னா உனக்கு எங்கடா போச்சு அறிவு? உன் மூஞ்ச நீ கண்ணாடியில பார்த்தது இல்ல?
ஐயோ அப்பா.
செக். வெரி குட்ண்ணா. பா வசமா மாட்டிக்கிட்டீங்க.
நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
யோசிச்சா ஒன்னும் பிரயோஜனம் இல்லப்பா. ராஜா வசமா மாட்டிச்சு, இனிமே நீங்க எங்கேயும் நகர்த்த முடியாது.
அங்க ராஜா மாட்டிக்கிச்சு, இங்க ராணி மாட்டிக்கிச்சு. சித்தப்பா, பெரியவனுக்கு பொண்ணு பாத்திருக்கேன், முதல்ல இத பாருங்க.
நல்ல காரியம் செஞ்சுடா.
அப்பா, இது ரோஜா தான்?
ஆமா, இது ரோஜா, அது மீனா.
அண்ணா, உனக்கு ரோஜா ஓகேயா? எனக்கு மீனா ஓகேப்பா.
நான் உனக்கு இப்போதைக்கு கல்யாணம் பண்றதா இல்ல. என்னடா எல்லாமே ஒரே நடிகைங்க போட்டோவா இருக்கு?
இதுல பொண்ணு போட்டோ இல்ல, இதுல இருக்கிற நடிகையில விட அழகான ஒரு பொண்ணு புடிச்சிருக்கிறேன். நீங்க ஊன்னு சொல்லுங்க, முடிச்சிடுறேன்.
ஏன்னா எனக்கு கல்யாணமே வேணாம்னு உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்.
அப்ப எனக்கு முடிச்சிருவான்.
அவனுக்கு கல்யாணமானதான் உனக்கு கல்யாணம்.
ஏண்டா எப்ப கேட்டாலும் கல்யாணம் வேண்டாம் வேண்டாம் சொல்றியே, எப்பதான் பண்ணிக்க போற?
அடையாம நீ வேற.
வடிவு, அது அதுக்கு ஒரு நேரம் வரணும்.
Good morning doctor.
Good morning. Please take your seat.
Thank you.
என்ன விஷயம்?
நான் என் நாய்க்காக எத்தனையோ டாக்டர் பார்த்துட்டேன். ஆனா எல்லாரும் என் நாயை பார்க்காம என்னையே பாக்குறாங்க. நீங்க ஒரு ஆஞ்சநேயர் பக்தர்னு கேள்விப்பட்டேன். எந்த பொண்ணையும் ஏற எடுத்து பார்க்க மாட்டீங்கன்னு சொன்னாங்க.
நாய்க்கு என்ன ப்ராப்ளம் சொல்லுங்க.
இருட்டா போதும் ஊழ விட ஆரம்பிச்சிடுது. அப்புறம் பொம்பளைங்களை பார்த்தா குலைக்குது, ஆம்பளைங்களை பார்த்தா அணைக்குது.
அப்படியா? எங்க நாயை விடுங்க பாப்போம்.
நாயை பார்த்தா நல்லா தான் தெரியுது, இதுக்கு போய் வியாதி இருக்குங்கிறீங்க. பிடிங்க பிடிங்க பிடிங்க.
என்ன டாக்டர் பயந்துட்டீங்களா?
பொம்பளை நாய் இல்ல, அதான் பயப்பட வேண்டியிருக்கு. வாங்க டெஸ்ட் பண்ணுவோம். பேர் என்ன?
வனஜா.
வயசு என்ன ஆகுது?
போங்க டாக்டர், வயசு சொல்ல வெக்கமா இருக்கு.
வயசு சொல்றதுல என்னம்மா வைக்க? சரி வயசை விடுங்க, பருவத்துக்கு வந்து எத்தனை வருஷம் ஆகுது?
இதெல்லாமா கேப்பீங்க?
டாக்டர்கிட்ட எதையும் மறைக்க கூடாது.
ஒரு 6 வருஷம் இருக்கும்.
6 வருஷமா?
ஆமா டாக்டர், 9வது படிக்கும் போதே வயசுக்கு வந்தாச்சு.
நாய் 9வது படிச்சுதா?
டாக்டர், நான் என்ன பத்தி சொல்லிட்டு இருக்கேன்?
ஐயோ, நான் நாயை பத்தி கேட்டுட்டு இருக்கேம்மா.
சாரி.
என்ன தேவைன்னு புரிஞ்சிருச்சு. வாங்க, அதுக்கு நல்ல ஒரு துணை வேணும்.
அதான் அதுக்கு துணையா நான் இருக்கேனே.
என்னங்க நான் எது சொன்னாலும் நீங்க புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க. அதுக்கு ஒரு ஆண் நாய் துணை வேணும்னு சொல்றேன்.
ஐயோ டாக்டர், எங்க குடும்பம் ரொம்ப ஐதீகமான குடும்பம். நாங்க போய் ஆண் நாயை தேடி.
இதுல என்னங்க ஐதீகம் குறைஞ்சிட போகுது? இப்ப நம்ம எல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிறது இல்லையா?
என்ன சொல்றீங்க? நாம கல்யாணம் பண்ணிக்க போறோமா?
அது இல்லைங்க, இப்ப உங்களுக்கும் கல்யாணம் நடக்கும், எனக்கும் கல்யாணம் நடக்கும் இல்லையா? அதை சொன்னேன்.
ஓ ப்ளீஸ் டாக்டர், நீங்களே ஒரு நல்ல ஆண் நாயை பார்த்து சொல்லுங்க.
என்ன என் தொழிலே மாத்திருவீங்க போல இருக்கு. இந்த அட்ரஸ்ல ஒரு நாய் இருக்கு, போய் பாத்துங்க.
Thank you so much doctor. நீங்க செஞ்ச உதவிக்கு நன்றி கண்ணனா. என் நாய்க்கு ஆண்குட்டி பிறந்துச்சுன்னா அதுக்கு உங்க பேரே வைக்கிறேன்.
பரவாயில்ல வச்சுங்க.
டாக்டர், எனக்கு சுகர் இருக்கு, டயல் சாப்பிட்றேன், ஈசினோஃபிலியா இருக்கு, எட்டாசன் சாப்பிட்றேன்.
டிங்கு ஜுரம் இருக்கு,
அதுக்கு என்ன பண்ணுங்க, 10 ஆம்பிசிலின், 10 பிகாசல்ஸ், 10 மெட்டாசின் எழுதி கொடுங்க.
ஓஹோ, ஏயா நோயையும் நீயே சொல்லிட்டு மருந்தையும் நீயே சொல்றியா? நீயே கடையில போய் வாங்கிக்க வேண்டியதானே, இங்கே ஏன் வந்த? போயா இல்ல.
டாக்டர், ரொம்ப கோவப்படுறீங்க, உங்களுக்கு பிபி இருக்கு, என்ன பண்ணுங்க, பீட்டா கார்ட் டெய்லி ஒன்று சாப்பிடுங்க.
I say get out.
Hello doctor.
வர வர இந்த தொழிலுக்குன்னு ஒரு மரியாதையே இல்லாம ஆகி போச்சே. ச்சே.
May I come in, sir?
Come in. உட்காருங்க.
முதல்ல நீங்க உட்காருங்க.
நீங்க உட்காருங்க.
ஐயோ, முதல்ல நீங்க உட்காருங்க.
ஓகே. What's your problem?
அது வந்து
பரவாயில்ல, கிட்ட வந்து சொல்லுங்க. ரொம்ப கிட்ட வந்தீங்க, உட்கார்ந்தே சொல்லாமே.
சாரி, எனக்கு வந்திருக்கிற வியாதிய எப்படி வெளியில சொல்றதுன்னு தெரியல டாக்டர்.
இதுக்குதான் கண்ட கண்ட பசங்களோட சுத்தக்கூடாதுன்னு சொல்றது.
ஐயோ என்ன டாக்டர், நீங்க வேற ஏதோ நினைச்சிட்டீங்க போல இருக்கு.
எனக்கு மனோவியாதி.
ஓ, வியாதியை கண்டுபிடிச்சிங்களா? அப்ப மருந்து உங்களுக்கே தெரிஞ்சுக்கணுமே.
இல்ல டாக்டர், அது தெரிஞ்சா நான் ஏன் இங்க வரேன்? எனக்கு எனக்கு தூக்கத்துல நடக்கிற வியாதி இருக்கு. டான் டான்னு ராத்திரி மணி 12 அடிச்சா போதும், நான் தூக்கத்திலேயே எந்திரிச்சுக்கிறேன். வெளிய போய் நடக்கிறேன் நடக்கிறேன், ரொம்ப தூரத்துக்கு நடந்துகிட்டே இருக்கேன். அப்புறம் தான் திரும்பி வந்து படுத்துக்கிறேன்.
சாதாரணமா தூக்கத்துல நடக்கிற வியாதி இருக்கிறவங்களுக்கு அவங்க என்ன செய்யறாங்கன்னு ஞாபகம் இருக்காது. ஆனா உங்களுக்கு எப்படி இதெல்லாம் ஞாபகம் இருக்கு?
அது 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 வந்து எனக்கு கூட இதெல்லாம் ஞாபகத்துல இல்ல, மத்தவங்க சொல்லிதான் இதெல்லாம் எனக்கு தெரியும்.
ஓஹோ, கொஞ்சம் அவசரப்பட்டேன்.
நானும் பார்க்காத டாக்டர் இல்ல. எல்லாரும் இந்த வியாதியை குணப்படுத்தவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. கடைசியா உங்களை நம்பி தான் வந்திருக்கேன். உங்களால மட்டும்தான் முடியும்னு வந்திருக்கேன். நீங்களும் கையை விரிச்சிட்டா எனக்கு தற்கொலை பண்ணிக்கிறத தவிர வேற வழியே இல்ல.
ஐயோ, ஏங்க அழுவாதீங்க அழுவாதீங்க,
எப்படி டாக்டர் அழாம இருக்க முடியும்? எனக்கு இந்த வியாதி இருக்கிறது வெளியில தெரிஞ்சா யார் டாக்டர் என்ன கல்யாணம் பண்ணிக்குவாங்க?
கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன்.
அப்போ நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிறீங்களா?
இல்ல இல்ல, உங்க வியாதியை குணப்படுத்துறேன்னு சொல்ல வந்தேன்.
ரொம்ப thanks doctor.
ஆமா, உங்களுக்கு பகல்ல தூங்குற பழக்கம் உண்டா?
இல்லையே. ஏ?
இல்ல, இப்ப நீங்க தூக்கத்துல வந்திருக்கீங்களோன்னு நினைச்சேன்.
போங்க டாக்டர். பாத்தீங்களா, என் பேரு சொல்லவே மறந்து போயிட்டேனே. என் பேரு கிரிஜா.
நல்ல பேர். இந்த கேஸ்ல நான் யாருன்னு நிரூபிக்கிறேன்.
ஏன் நீ லைட் ஆஃப் பண்ற? சீக்கிரமா வாடி போய் தூங்கலாம். ராத்திரி 12 மணி ஆனோன்னு நான் தூக்கத்துல எந்திரிச்சு நடக்கணும். என்னடி சொல்ற? என் ஆளை போய் பார்த்தேன், சரியான ஜொல்லு பார்ட்டி. எனக்கு தூக்கத்துல நடக்கிற வியாதி இருக்கு, என்ன எல்லா டாக்டர்ஸும் கைவிட்டுட்டாங்கன்னு ஒன்னு அவுத்து விட்டேன். உடனே நம்பி தான் ஏதோ பெரிய சாதனை படைக்க போறதா நினைச்சு என்னை குணப்படுத்துறான்னு சொல்லிருக்கு. அநேகமா இப்ப அது கிளம்பி வந்துட்டு இருக்கணும்.
ஏயா, நடுராத்திரியில ஒரு வயசு பொண்ணோட பீச்சில் என்னையா வேலை?
நான் ஒரு டாக்டர். அவங்களுக்கு தூக்கத்துல நடக்கிற வியாதி இருக்கு. அதை ஆராய்ச்சி பண்றதுக்காகத்தான் நான் பீச்சுக்கு போனேன்.
ஆராய்ச்சியை நடுராத்திரிலையா பண்ணுவிய? சரியான ஆளியா நீ. இப்படி மாட்டிக்கிட்டவன்லாம் புது பொண்டாட்டின்னுவன், காதலின்னுவன், கல்யாணம் பண்ணிக்கிட போறேன்னுவன். அப்படி சொல்லியிருந்தா கூட உன்னை மன்னிச்சு விட்டுருக்கலாம்யா. ஆனா நீ நோயாளின்னு சொல்லி என்னையே காது குத்துன பாரு, உன்னை மன்னிக்கவே கூடாதியா. கான்ஸ்டபிள், புடிச்சு உள்ளதால.
அது சார், இது நான் வந்து ஒரு பெரிய குடும்பம். கிரிஜா, நீ என்ன பேசாம இருக்க சொல்லு.
சார், எங்க ரெண்டு பேருக்கும் கூடிய சீக்கிரத்திலேயே கல்யாணம் நடக்க போகுது. நிச்சயம் கூட ஆயிடுச்சு சார்.
அப்படியாமா? இத முன்னாடியே சொல்லியிருக்கப்படாது. யோ, சாமி படத்துல இருக்கிற அந்த மாலையை கலத்து.
ஆளுக்கு ஒரு மாலையை குடியா. சார், மாலையை மாத்திக்கிடுங்க.
சார்
நிச்சயம் ஆயிடுச்சுன்னு சொன்னில்ல, அப்புறம் என்ன தயக்கம்? மாலையை மாத்திக்கங்க.
சரி சார்.
மாலையை மாத்திக்கிறியா உள்ள தள்ளவா?
அது சரி.
குட், அப்படியே இருங்க, வரேன். நான் ஏன் இப்படி போட்டோ எடுத்தேன் தெரியுமா? என் பேரே கல்யாணம். என் சர்வீஸ்ல இங்க எத்தனை கல்யாணம் செஞ்சு வச்சிருப்பேன் தெரியுமா? இனிமே நீ அந்த பொண்ணை ஏமாத்த முடியாது, அந்த பொண்ணு உன்னை ஏமாத்த முடியாது, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை ஏமாத்த முடியாது. சந்தோஷமா போயிட்டு வாங்க.
ஐயோ, ஏன் அழுகுற?
உள்ள நடந்த விஷயம் வெளியில தெரிஞ்சா என்ன வேற யார் கல்யாணம் படிப்பாங்க?
என்ன கிரிஜா அப்படி சொல்லிட்ட? என் மானத்தையும் குடும்ப கௌரவத்தையும் காப்பாத்தின உன்னை நான் விட்டுருவேனா? அழாத.
சுவாமி, அந்த நெட்டையனும் குட்டையனும் வராங்க. நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல?
கவலையே படாதே, வெளுத்து கட்டி விடுறேன். நடிப்பை பத்தி என்னென்ற சொல்ல வேண்டாம். உழைப்பாளி படம் பாத்தியோ? அதுல super star Rajini sir Sivan வேஷம் போட்டு வருவார். அவரை நான் தான் ஸ்கூட்டர்ல உட்காத்தி வச்சு ஓட்டினேன்.
இதையும் கும்பிடுங்க.
ஆஞ்சநேயா எல்லாரையும் காப்பாத்துப்பா.
வாங்க ஆஞ்சநேயர் சாமி, வடமாலை சாத்துங்க. ஏன் சாமி வடக்குல என்ன வெடி குண்டா வச்சிருக்கு இப்படி போட்டு செக் பண்றீங்க?
4 வடை குறையிறது
நான் ரெண்டும் சாப்பிட்டேன்.
கேட்டா தான் உண்மை வர்றது பார்த்தேல.
அல்பம்.
சரி, அதை விடுங்க. நீங்க பெரிய ஆஞ்சநேயர் பக்தர், எந்த பொண்ணையும் ஏறெடுத்து பார்க்க மாட்டேன். இப்ப கொஞ்ச நாளா உங்க மனசு ஏதோ சஞ்சலப்பட்டு இருக்கு, உண்மைதானோ?
எப்படி சாமி இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க?
எல்லாம் அந்த ஆஞ்சநேயருடைய அருள்.
ஆஞ்சநேயரே உங்கள்ட்ட வந்து சொல்லிட்டாரா?
அடாடா.
நேக்கு எல்லாருடைய எதிர்காலத்தை பத்தி தெரியும். உங்களுக்கு கூடிய சீக்கிரம் கல்யாணம் நடக்க போறது.
சாமி, நான் ஒரு ஆஞ்சநேயன் பக்தன், இப்படி சஞ்சலப்படலாமா?
அத பத்தி என்ன, ஒண்ணும் தப்பே இல்ல. நேக்கு 6 பொண்ணு,
ஆறு முண்டா? எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல.
6 பொண்ணையும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன். கடைசி பொண்ணு டைவர்ஸ் பண்ணி ஆத்துல இருக்கா. இப்ப அவளுக்கு மாப்பிள்ளை தேடிட்டு இருக்கேன். நீ கல்யாணம் பண்ணிக்கிறியோ?
வேண்டாம் வேண்டாம், அப்படியே இருக்கட்டும்.
இந்த வரமாலைய வச்சுங்கோ, இத புடிங்கோ, படிங்கோ.
என்ன சாமி அனுமார் மாதிரி வந்துகிட்டு இருக்கு?
இதுல 1008 தடவை எழுதியிருக்கு, கொஞ்சம் படிங்கோ.
திருமகள் உன் முகம் காண வேண்டும், உன் வரவால் என் நலம் ஓங்க வேண்டும்.
இந்த பாட்டை நன்னா மனப்பாடம் பண்ணிண்டு கோவில் வாசல்ல கண்ணை மூடிண்டு பாடுங்கோ. உங்க வருங்கால மனைவிய சுண்டி இழுத்துட்டு வந்து உங்க முன்னாடி நிறுத்திடும்.
ரொம்ப thanks சாமி.
தர்ஷனே.
இந்தாங்க.
சாமி, எனக்கு அதே மாதிரி நடக்குமா?
ஓ, கண்டிப்பா நடக்கும்.
ஏன் சாமி இவ்வளவு பணம் வாங்கிருக்கீல்ல, எனக்கு ஏதாவது கூட.
தர்றேனே, தாராளமா தர்றேன். ஜெய் ஆஞ்சநேயா.
என்னது?
நான்.